வணக்கம் மகளே. தென்காசி மாவட்டம் புளியங்குடி டிஎன் புதுக்குடி கற்பக வீதி ஒன்னாவது தெருவை சேர்ந்தவர் தான் தங்கச்சாமி. இவருக்கு ஐம்பது வயதாகிறது. இவர் ஒரு விவசாயி. இவர் நேற்று முன்தினம் தன்னுடைய மனைவியான ஜோதியோடு விவசாய பணிக்காக டிஎன் புதுக்குடி மேற்கு பகுதியில் உள்ள தனியார் பள்ளி அருகே சாலையோரமாக நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. விவசாய பணி செய்வதற்காக போயிட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அவர் போன அந்த சாலை ஓரத்தில் ஒரு மஞ்சள் நிற பை வந்து ஏற்பாடற்ற நிலையில் கிடப்பதை பார்த்துருக்காரு. என்னடா இது, ஏதோ மஞ்சள் நிற பை கிடக்குது, அதில் ஏதோ உள்ளே இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையை எடுத்து பிரித்து பார்த்துருக்காரு. அதில் சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் இருந்திருக்கு. ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டுகளாக அதில் இருந்திருக்கு. இதை பார்த்ததுமே அவர் அந்த பணத்துக்கு மீது ஆசைப்படலை. ஐயோ, இந்த பணத்தை யாரு தவற விட்டாங்களோ தெரியலையே, இந்த பணத்தை தொலைச்சிட்டு அந்த நபர் எவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பணத்தை தொலைத்த அந்த நபருக்காக வந்து இவர் கண்ணீர் சிந்திருக்காரு. இந்த பணத்தை சம்பாதிக்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு, இந்த பணத்தை எப்படியாவது பணத்தை தொலைத்த அந்த உரிமையாளரிடம் வந்து ஒப்படைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காரு. இதை எண்ணிய தங்கசாமி உடனடியாக இந்த பணத்துடைய உரிமையாளரிடம் ஒப்படைக்கும் நோக்கில் அக்கம் பக்கத்தாரிடம் இது குறித்து கேட்டிருக்காரு. யாராவது பணத்தை காணோன்னு சொல்லி தேடி வந்தாங்களா, இல்லை யாராவது பணத்தை தொலைச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஆனால் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்களாம் இல்லை, அப்படி யாரும் தேடி வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னடா பண்ணுறது, யாருமே வந்து தேடி வரலையாமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சவர், சரி நமக்கு எதுக்கு பிரச்சனை, நம்ம நேரடியாக இந்த பணத்தை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காரு. தவறவிட்ட நபர் யாருன்னு தெரியாதால உடனடியாக இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் ஐந்து லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துகிட்டு போய் மஞ்ச பையோடைய அவர் அந்த பணம் எப்படி ரோட்டோரமாக எடுத்தாரோ அந்த மஞ்ச பையோடைய போயிட்டு புளியங்குடி காவல் நிலையத்துக்கு போயிட்டு அங்கே இன்ஸ்பெக்டரான ஷாம் சுந்தரை போய் சந்திச்சிருக்காரு. அவர்கிட்ட போயிட்டு, நான் இந்த மாதிரி காலையில் விவசாய பணிக்காக நானும் என்னுடைய மனைவியும் போயிட்டு இருந்தோம். அப்போ சாலையோரமாக வந்து மஞ்சப்பை கிடந்துச்சு. அது என்னடா மஞ்சப்பை கிடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பிரித்து பார்க்கும்போது இதில் ஐந்து லட்ச ரூபாய் வந்து பணம் இருக்குது சார், அஞ்சு ஐநூறுரூவா கட்டுக்கட்டுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை இன்ஸ்பெக்டரான ஷாம் சுந்தர்கிட்ட கொடுத்துருக்காரு. இப்படி விவசாயியான தங்கசாமி நேர்மையுடன் கீழே கிடந்த பணத்தை எடுத்து வந்து ஒப்படைச்சது இன்ஸ்பெக்டரான ஷாம் சுந்தரை வந்து நெகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. உடனே அவர் அந்த இடத்துல வந்து விவசாயியான தங்கசாமியுடைய நேர்மையை பாராட்டியிருக்காரு. அந்த சமயத்தில் தான் ஐந்து லட்ச ரூபாய் பணத்தை தவறவிட்ட நபர் வந்து அவர் தொலைத்த இடங்களில் வந்து தேடி போய் பார்த்துருக்காரு. அந்த சமயத்தில் தான் அங்கே இருந்த ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, என்ன தேடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் அந்த மாதிரி மஞ்சப்பையில் பணம் வச்சுருந்தேன், நான் பைக்கில் போகும்போது கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பாட் நிறைய இடங்களில் போய் தேடியிருக்காரு. அப்போ அதில் ஒருத்தர் தான் சொல்லியிருக்காரு, இப்போ தான் அந்த பணத்தை வந்து ஒருத்தர் எடுத்தார், அவரை நேரடியாக புளியங்குடி போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைக்கப்படுறதா சொல்லியிருக்காரு, நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுடைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த நபர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பணத்தை பணத்தை தொலைச்ச நபர் உடனடியாக புளியங்குடி காவல் நிலையத்துக்கு வந்திருக்காரு. அந்த சமயத்தில் அந்த விவசாயியான தங்கசாமியும் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருந்திருக்காரு. அவர் தான் அந்த பணத்தை கொடுத்துட்டு இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் தான் அந்த நபர் வந்து இது என்னுடைய பணம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொல்லியிருக்காரு. அந்த நபர் யாருன்னா புளியங்குடி நாட்டாமை அருணாச்சலம் விநாயகர் கோயில் தெருவை சேர்ந்த மளிகை கடை நடத்தி வந்த பாலமுருகன், வயது நாற்பத்தி நான்கு என்பது தெரிய வந்தது.
அவர் தன்னுடைய நகைகளை வந்து வங்கியில் அடமானம் வச்சதாகவும் அதனை மீட்பதற்காக தான் இந்த ஐந்து லட்ச ரூபாய் பணத்தை நான் பைக்கில் எடுத்துகிட்டு போகும்போது அது தவறி சாலையில் விழுந்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காரு. இதையடுத்து உண்மையிலேயே அது அவருடைய பணம் தானா அப்படின்னு சொல்லி போலீசார் விசாரணை நடத்தி அதன் பிறகு பணத்தை தொலைத்ததாக வந்த அந்த பணத்துடைய உரிமையாளரான முருகன் கிட்ட அந்த அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தையும் வந்து ஒப்படைச்சிருக்காங்க. சாலையில் கண்டெடுத்த அந்த ஐந்து லட்சத்திற்கு ஆசைப்படாமல் அதனை உரியவரிடம் ஒப்படைத்த தங்கசாமியும் மற்றும் அவருடைய மனைவியுடைய நேர்மையை பாராட்டி இன்ஸ்பெக்டர் அவங்களுக்கு சால்வையை அணிவிச்சார். அதே போல பணத்தை தொலைத்த அந்த உரிமையாளரான பாலமுருகனும் விவசாயியான தங்கசாமியுடைய நேர்மையை பாராட்டி அவங்களுக்கு பழங்களை வாங்கி தன்னுடைய நன்றியை வந்து தெரிவித்தார். தென்காசியில் நடந்த இந்த சம்பவம் ஒன்று தற்போது மா தென்காசி மாவட்ட மக்களுக்கு நெகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அத்துடன் விவசாயியான தங்கசாமிக்கு தற்போது சமூக ஊடகங்களில் பலரும் தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.